நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா தினம் தினம் புது பெயர் சூட்டு விழா ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. மொபைலை திறந்தாலும் இந்த ஆடு தான் வருது. எல்லாத்துலயுமே வந்து அவ்வளவு செலவு பண்ணி ஆடு கொடுத்துருக்காங்க. மாநில அரசேவும் ஒரு உயர் நீதிமன்றத்தையும் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் அந்த வழிகாட்டுதலையுமே வந்து மதிக்கலைன்னா அப்புறம் மக்கள் எப்படி வந்து அரசை மதிப்பாங்க? இப்ப நம்முடைய எல்லாத்தையுமே வந்து இந்த திராவிட மாடல் அரசு வந்து ஃபுல்லா வந்து டோட்டலா சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேலூர் மாவட்டத்துல ஸ்கூல் அண்ட் காலேஜ்ல இருக்கிற பசங்க எல்லாத்துக்குமே வந்து போதைப் பொருள் வஸ்துக்களையும் போதை ஊசியும் வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தீபக் அவருடைய பேரு. அவர் ஏற்கனவே 2023 போதை மருந்துகளை வந்து விற்பனை செஞ்ச வழக்குல ஜெயில இருந்துட்டு இப்ப தற்பொழுது ஜாமீன்ல வந்திருக்காரு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா தினம் தினம் புது பெயர் சூட்டு விழா ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. நேத்து கூட நம்மளுடைய உயர் நீதிமன்றம் வந்து அரசு திட்டங்களுக்கு வந்து முதலமைச்சரினுடைய பெயர்களையும் கட்சி கொடியையும் கட்சி பெயரையுமே வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல 2015 இருந்தேவும் இந்த ஆர்டர் இருக்கு. அதாவது வந்து அரசின் நலத்திட்டங்களுக்கு முதலமைச்சர் பெயரோ, அதாவது முதலமைச்சர் திட்டம், பிரதம மந்திரி திட்டம் அப்படின்னு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் கூட காதுல வாங்காம, கேட்காம, மதிக்காம இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்குமே வந்து எல்லா இடத்துலயும் வந்து விளம்பரம் வந்துகிட்டா இருக்கு. சிஸ்டம் திறக்கவே முடியல. மொபைலை திறந்தாலும் இந்த ஆடு தான் வருது. எல்லாத்துலயுமே வந்து அவ்வளவு செலவு பண்ணி ஆடு கொடுத்துருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் மருத்துவம் எல்லாமே வந்து அந்த விளம்பரம் வந்து தொடர்ச்சியா வந்துகிட்டு தான் இருக்கு. ரொம்ப அதிகமா வருது. ஏன்னா கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் குறைக்கணும், நிப்பாட்டணும். ஆனா அது எதுவுமே நடக்காம ரெகுலரா அதிகமா தான் வந்துகிட்டு இருக்கு. அப்ப ஒரு மாநில அரசேவும் ஒரு உயர் நீதிமன்றத்தையும் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் அந்த வழிகாட்டுதலையுமே வந்து மதிக்கலைன்னா அப்புறம் மக்கள் எப்படி வந்து அரசை மதிப்பாங்க? இது வந்து கூட இருக்கவங்களாவது நம்முடைய முதலமைச்சருக்கு சொல்லணும். ஆனா வந்து அதை பத்தி யாருமே வந்து கண்டுகிட்ட, அதாவது வந்து அதை கண்டுகொண்ட மாதிரியே தெரியல. இப்போ வந்து நம்மளுடைய முதல்வர் வந்து தினம் தினம் பேர் சூட்டு விழா வைக்கிறார் இல்லையா? அதுல வந்து முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா, இனிமேல் வந்து யாரும் வந்து நோயாளிய நோயாளின்னு சொல்லாதீங்க, மருத்துவ பயனாளர்கள் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல வருடம், அதாவது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியேவும் நம்மளுடைய திருவள்ளுவர் வந்து மருத்துவம் பற்றியே வந்து திருக்குறள்களை வந்து எழுதியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, உற்றான் தீர்ப்பான் மருந்துலை செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்து. அதாவது நோயாளி, நோய் உற்றவன், தீர்ப்பான் மருத்துவர், மருந்து மருந்து ஆளுநர், இவங்க 4 பேருமே வந்து அந்த திருக்குறள்ல வந்து திருவள்ளுவர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நோயாளி வந்து நோயாளின்னு தான் சொல்லணும்னு சொல்லி திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. நோய் தீர்ப்பவன், நோயை வந்து தீர்ப்பவன் டாக்டர். அந்த காலத்திலே வந்து ஒரு நோயை பற்றியும் மருத்துவர் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப நம்முடைய எல்லாத்தையுமே வந்து இந்த திராவிட மாடல் அரசு வந்து ஃபுல்லா வந்து டோட்டலா சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மருத்துவத்தையுமே வந்து 4 வகையில வந்து குறிப்பிடுறாங்க. உடல் அளவிலான நோய்கள், மனது அளவிலான நோய்கள், அறிவு எண்ணம் அளவிலான நோய்கள். இது எல்லாமே வந்து பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய தெய்வ புலவர் திருவள்ளுவர் வந்து நோயை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா நம்மளுடைய திராவிட மாடல் அரசு என்ன செய்யறாங்கன்னா அது எதையுமே காதுல வாங்காம டெய்லி ஒரு புது பேரு சோசியல் மீடியாலாம் பார்த்தா கழுவி கழுவி ஊத்துறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா, இல்லை யாரையுமே சட்டப்படுறதில்ல, எவனும் எதுவும் சொல்லிட்டு போட்டும், நமக்கு எது சரின்னு படுதோ அதை வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நலம் காக்கும் ஸ்டாலின்ங்கிற திட்டத்தை முதல்வர் அவர்களே வந்து திறந்து வைக்கிறாங்க. அப்ப இது வந்து உயர்நீதிமன்றத்தை வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்காதா? இது வந்து சாதாரண மக்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டங்கள் எல்லாம் பொருந்துமா அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில வந்து ரொம்ப கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. ஆனா யாரும் வந்து அதை வந்து கண்டுக்கிற மாதிரியே தெரியல. வேலூர் மாவட்டத்துல பள்ளிகொண்டான் ராமாபுரம் பகுதிகளில் பார்த்தோம்னா ஸ்கூல் அண்ட் காலேஜில் இருக்கிற பசங்க எல்லாத்துக்குமே வந்து போதைப் பொருள் வஸ்துக்களையும் போதை ஊசியும் வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதிகமான விற்பனை நடக்குது. இது வந்து மயில்வாகனன் அந்த மாவட்ட எஸ்பிக்கு வந்து இந்த விஷயம் காதுல வந்து அவர் போய் தடுத்து நிறுத்தி 13 பேரை வந்து நேற்று அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 13 பேர் பார்த்தோம்னா அதுல 2 பேர் மட்டும்தான் 35 வயசு இருக்கிற நபர்கள். பாக்கி ஒரு 11 பேருமே பார்த்தோம்னா 23, 24, 25 வயசு ரொம்ப சின்ன சின்ன பசங்க. அவங்களுடைய லைஃப் எல்லாம் என்ன, அவங்க வந்து போதை வஸ்துக்களை வந்து விற்பனை செய்யறாங்க. ஏன்னா விற்கிற வாங்குறவங்க யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்கூல் பசங்களும் காலேஜ் பசங்களும். அவங்களாம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 10ல இருந்து 20 வயசுக்கு உண்டான குழந்தைகள். அவங்களுக்கு வந்து இந்த போதை வஸ்துக்களை வித்திருக்காங்க. இதுல வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் தீபக் அவருடைய பேரு. அவர் ஏற்கனவே 2023ல இந்த போதை மருந்துகளை வந்து விற்பனை செஞ்ச வழக்குல ஜெயில இருந்துட்டு இப்ப தற்பொழுது ஜாமீன்ல வந்திருக்காரு. வந்த நபர் சும்மா இல்லாம இங்கிருந்து தெலுங்கானாவுக்கு போய் அங்க போய் போதை மாத்திரைகளையும் ஊசிகளையும் கொண்டு வந்து விற்கும் நபரை கொண்ட ஒருத்தர்ட்ட போய் கான்டாக்ட் வச்சிருக்காரு ஏஜென்ட்ட. அந்த ஏஜென்ட் மூலமாக வந்து அதிகமான மருந்து மாத்திரைகள் வந்து இங்க வந்திருக்கு. இப்ப நேற்று பார்த்தோம்னா 13 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல 3 பேர் பார்த்தோம்னா பர்டிகுலர் ஸ்கூல் பக்கத்திலே நின்றுருக்காங்க. போலீஸ் போய் சந்தேகத்தின் பேர்ல போய் அவங்கள என்னன்னு சொல்லி விசாரிக்கும் போது அவங்கள்ட்ட வந்து 5 வகையான போதை மாத்திரைகள் வந்து இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு அவங்களும் நேற்று அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இப்ப என்னதே வந்து காவல்துறை வந்து முன்னெடுத்துட்டு போனாலும் இன்னைக்கு வந்து காவல்துறை மேலையும் அரசாங்கத்தின் மேலையும் இன்னைக்கு இருக்கும் நபர்களுக்கு, அதாவது சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லை. இதைத்தான் அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க. இது வந்து சமூக விரோதிகளுக்காக நடக்கும் ஆட்சியாக இன்னைக்கு இருக்கு. ஆட்சியாளர்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஏன்னா கிட்னி திருடவே வந்து முறைகேடு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லும் போது இந்த மக்கள் வந்து எப்படி எடுத்துக்குவாங்க? இப்ப பார்த்தோம்னா ரொம்ப சின்ன சின்ன பசங்க வந்து போதை மருந்துக்கு வந்து ரொம்ப அடிமை ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து 35 நபர்கள் வந்து இதுல அதிகமாக ஈடுபட்டிருக்காங்க. நேற்று வந்து 13 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஏரியா எல்லாம் பார்த்தோம்னா பள்ளிகொண்டான், ராமாபுரம், அணைக்கட்டு, குடியாத்தம், அகரம்சேரி, கேவி குப்பம், விரிஞ்சிபுரம் இந்த ஏரியாவில் இருக்கும் ஸ்கூல் அண்ட் காலேஜில் இருக்கும் பிள்ளைகளுக்கு தான் இந்த போதை மருந்துகளை வந்து வித்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நேற்று வந்து நியூஸ் வந்து வெளியே வந்திருக்கு. இப்ப அந்த ஒரு ஊரு அந்த ஒரு மாவட்டத்தை பத்தி மட்டும்தான் இன்னைக்கு நியூஸ் வந்து நமக்கு வெளியே வந்திருக்கு. ஆனா தமிழகத்துல இருக்கும் எல்லா மாவட்டமும் எல்லா ஊர்கள்லயுமே பார்த்தோம்னா ஸ்கூல் பிள்ளைகள் வந்து போதை மருந்துக்கு வந்து அடிமையா ஆயிருக்காங்க. இது நமக்கே கண் கூட தெரியும். நாங்களாம் நிறைய பார்த்துருக்கோம். சின்ன சின்ன பிள்ளைகள், ஸ்கூல் பசங்கள் எல்லாமே வந்து ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்காங்க. சமீபத்துலலாம் ஃபிஃப்த் படிக்கிற பையனுடைய ஸ்கூல் புக்ல ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம நியூஸ் பார்த்தோம். கண்ணு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து தெரியுது. இது வந்து விற்கிறவங்களாவது ஸ்கூல் பிள்ளைகளுக்கு விற்காம இருக்கணும்னு சொல்லி அவனுக்கு அறிவு வேணும். அவங்களுக்கு அந்த அறிவும் இல்லை. முதல்ல வந்து பயம் இல்லை. பயம் இருந்தா தான் இப்படி பொருட்களை வந்து குழந்தைகளுக்காக விற்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணும். ஆனா என்ன, நாளைக்கு ஜெயிலுக்கு போனோம்னா 4 நாள்ல நம்ம வெளியே வந்துருவோம். ஏன்னா அவங்க வந்து சட்டத்துறையும் நீதித்துறையும் அவ்வளவு ரொம்ப கேர்லெஸ்ஸா அசால்ட்டா வந்து அந்த சமூக விரோதிகள் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த அந்த குழந்தைகள் வந்து இப்படி ஒரு போதை மருந்துக்கு வந்து அடிமை ஆயிருந்தால் கண்டிப்பாக ஆயிருப்பாங்க. அந்த பிள்ளைகளை வந்து அந்த விஷயத்துல இருந்து வெளியே எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் நமக்கே தெரியும். வீட்டுல ஒரு ஆம்பளை குடிச்சிட்டாங்கன்னா அந்த குடும்பமே வந்து நாசமா போய் ஒண்ணுமில்லாம போயிடும். அந்த ஆட்கள் அந்த குடியில இருந்து வெளியேற்றுறதே வந்து ரொம்ப கஷ்டம். பெண்கள் வந்து சகிச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் தான் வந்து இந்த குடியாரன் கூட வாழ வேண்டாம், இந்த கஞ்சா குடி கூட வாழ வேண்டாம் அப்படின்ட்டு அடிச்சு உதறி தள்ளிட்டு வெளியே வந்து சாதிக்கிற பெண்கள் இருக்கிறாங்க. ஆனா இன்னும் இதுதான் நமக்கு வந்து வாழ்க்கை ஆயிடுச்சு, வேற வழி இல்லைன்னு சொல்லி சகிச்சுக்கிட்டு இன்னைக்கும் நிறைய பெண்கள் வந்து அவங்களா கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் குழந்தைகளை வந்து பாத்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில இன்னைக்கு அந்த குழந்தைகளுமே வந்து இப்படி போதைக்கு அடிமை ஆயிட்டாங்கன்னா எப்படி அந்த குழந்தைகளை வந்து அதுல இருந்து வெளியே எடுக்க முடியும்? என்னைக்கு வந்து நம்மளுடைய நாடு வந்து முன்னேற முடியும்? நம் மாநிலம் எப்படி முன்னேற முடியும்? காசு ஒண்ணு மட்டும்தான் குறிக்கோள் நினைச்சிட்டு இந்த அரசாங்கம் போய்கிட்டு இருக்கு. இது வந்து மக்களாகிய நமக்கு தான் வந்து புரியணும். கூடிய சீக்கிரம் இந்த ஒரு விஷயத்துல இருந்தாவது அரசும் காவல்துறையும் கொஞ்சம் முன்னெடுத்து அந்த குழந்தைகளுக்கு விற்க, ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு தான் பேசுற மாதிரி இருக்கு, குழந்தைகளுக்காவது விற்காம இருங்க அப்படின்னு தான் நமக்கு ரொம்ப கெஞ்சி கேட்கிற மாதிரி இருக்கு. இது பார்த்தோம்னா இந்தியாவில வந்து நேஷனல் அவார்டு வந்து நிறைய அறிவிச்சிருக்காங்க. அதுல குறிப்பாக நம் தமிழ்நாட்டை சேர்ந்த MS Bhaskar அவர்கள் வந்து தேசிய அளவில் துணை நடிகருக்கான நேஷனல் அவார்டு அவருக்கு கிடைச்சிருக்கு. அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். கண்டிப்பா வந்து அவர் வந்து ஒரு நல்ல காமெடி ஆக்டரா இருந்தாலுமே வந்து குணச்சித்திர வேடங்களை ஏற்று நடிக்கிறதுல வந்து சீக்கிரமா வந்து அவர் அடாப்ட் ஆயிடுவாரு. பார்க்கிங் அப்படிங்கிற படத்துக்காக கிட்டத்தட்ட 3 விருதுகள், ஸ்கிரீன் பிளே அண்டு துணை ஆக்டர், அப்புறம் ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கும் வந்து மியூசிக்காக நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம். இந்த MS Bhaskar அவர்கள் பார்த்தோம்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்த நபர், நல்ல ஒரு குணச்சித்திர நடிகர். 1987 திருமதி வெகுமதி என்கிற விசு அவர்களுடைய படத்துல வந்து சின்ன ரோல்ல நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1990ல இருந்து கங்கா யமுனா சரஸ்வதி, மாயாவி மாரிசன், அப்படி விழுதுகள், இப்படி நாடகத்துல எல்லாம் வந்து அவர் நடிக்கிறாங்க. இவங்க வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட் ஹேமா மாலினி அவங்களுடைய சகோதரர். நிறைய தெலுங்கு, கன்னடம், மாற்று மொழி படங்கள், ஆங்கில திரைப்படங்களுக்குமே பார்த்தோம்னா முக்கியமான வந்து இந்த காமெடி ரோல்ல வர்ற நடிகர்களுக்கு வந்து இவர் வாய்ஸ் டப்பிங் கொடுத்திருக்காரு. நமக்கே வந்து கேட்கும்போது நல்லா இருக்கும். நல்ல நடிகர். நம்ம நிறைய படத்துல பார்த்தோம்னா குடிகாரா நடிச்சிருப்பாரு. நிஜமாவே இவர் வந்து குடிகாரன்னு நினைச்சோம். ஆனா கடைசியில பார்த்தா அவரு ரொம்ப ஒரு பக்திமான், நல்ல ஒரு தேசியவாதி. அவருடைய ரோல் எல்லாமே வந்து ஒரு படத்துல நம்ம வடிவேல் அவர்களை பார்த்தோம்னா அவர் வந்து காமெடியாவே பார்த்திருப்போம், ரொம்ப சீரியஸா பார்க்க நமக்கு வந்து ஒத்துக்கிறாது. ஆனா இவர் MS Bhaskar பார்த்தோம்னா ஒரு படத்துல குடிகாரா நடிச்சிருப்பாரு, இன்னொரு படத்துல பார்த்தா இப்படி கோவக்காரா. இப்ப லாஸ்ட் பார்த்தோம்னா டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப கராரா நடிச்சிருப்பாரு. எப்படி இவருக்கு அந்த ரோல் ஒத்து வரும்னு நம்ம யோசிப்போம். ஆனா உண்மையிலே அந்த இது நல்லா இருந்தது. இப்ப லாஸ்டா அவர் நடிச்சிருந்த பரமசிவன் பாத்திமா அந்த படத்துல எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர், யாருமே நடிக்க பயப்படுற யோசிக்கிற கேரக்டர். அதுல சொல்ற வசனங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாரு. ஃபைனல்லையுமே வந்து நல்ல வசனம் இருக்கும். அதெல்லாம் யாருமே வந்து நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய டயலாக கூட அவர் வந்து தயங்காம சொல்லியிருப்பாரு. அவர் வந்து the society for new drama அப்படிங்கிற ஒரு நாடக குழுவுல இருந்து பயிற்சி பெற்று வெளியே வந்திருக்காங்க. அதுல வந்து அது மட்டும் இல்லாம All India Radio and Doordarshan அதுல வந்து நாடகங்கள்ல நடிச்சிருக்காரு. சின்ன சின்ன வேஷங்கள் வந்தாலும் நமக்கு ரொம்ப பிரபலமானது வந்து சின்ன பாப்பா பெரிய பாப்பா, எல்லாருக்குமே அந்த இது மறக்கவே முடியாது. அதுல பார்த்தோம்னா காதை ஒரு மாதிரி கையை வச்சுக்கிட்டு பட்டாபிங்கிற கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாரு. அது நிறைய நானே நிறைய தடவை இவர் பேரு என்னன்னு நமக்கு தெரியாது, ஆனா பட்டாபின்னு சொன்னா தெரியும். அது மாதிரி அந்த பட்டாபிங்கிற கேரக்டர் வந்து 2 பாட்டு வந்திருந்தாலுமே வந்து கண்டிப்பா இவர் இருந்தார். அதுல ரொம்ப நல்ல பேர் வாங்கி கொடுத்தது, ரொம்ப ஜாலியா இருக்கும். அதுல பார்த்தோம்னா பிராமின் ஸ்லாங் பேசியிருப்பாரு, சென்னை தமிழ் பேசி நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அது இப்ப அதிகமான படங்கள் நம்ம பார்க்கும்போது நெல்லை தமிழ் பேசி நடிச்சிருந்தாங்க. ஒவ்வொரு அந்த ஸ்லாங் எல்லாம் வந்து கொஞ்சம் கூட அந்த பிசுறு தட்டாம நல்ல முறையில பேசி நடிச்சிருக்காங்க. ஒரு நல்ல நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள் மாதிரி அவருக்கு வந்து ஒரு கரெக்டான அங்கீகாரம் அவர் இருக்கும் போதே வந்து நேஷனல் அவார்டு கிடைச்சது உண்மையிலேயே நல்ல விஷயம். அவருக்கு வந்து பாராட்டுக்கள் saamaaniyankural சார்பாக. இந்திய அளவுல பெஸ்ட் ஆக்டருக்கான அவார்டு வந்து ஷாருக் கான் அவர்களுக்கு ஜவான் படத்திற்காகவும், இன்னொரு ரொம்ப முக்கியமான நடிகர் 12 ஃபெயில் அப்படிங்கிற ஒரு படத்துக்காக விக்ராந்த் மாசே அப்படிங்கிற ஒரு நடிகருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பர்டிகுலராக நம்ம சொல்லணும்னா விக்ராந்த் மாசே அவர்கள் நடித்த தி சபர்மதி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப நல்ல படம், கண்டிப்பாக ஒவ்வொரு இந்தியனும் வந்து பார்க்க வேண்டிய படம். என்ன அதுல கரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குஜராத் கலவரம் இருக்கு இல்லையா, அதை பத்தி தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா அயோத்தியில இருந்து கிளம்பி வரும் அந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் எப்படி வந்து தீக்கிரையா ஆக்கப்பட்டது, அதுல இறந்த 57 பேர்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு ஞாபகம் வச்சிருக்கோம், எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு கதை. அது வந்து எந்த அரசியல் சாயமும் அந்த படத்துல இருக்காது. ஒரு ரிப்போர்ட்டர் அவர் நேர்மையா எப்படி இருக்காரு, அந்த விஷயத்தை வந்து ஒரு சில மீடியா வந்து எப்படி மடைமாற்றி மக்கள்கிட்ட வந்து திசை திருப்புனாங்க, ஒரு நேர்மையான ரிப்போர்ட் வந்து ஒரு ரிப்போர்ட்டர் எப்படி நடக்கணும், எப்படி அந்த விஷயத்தை வந்து அவர் வெளியே கொண்டு வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறாரு, அதுல வந்து அவர் சந்திக்கும் சில சங்கடங்களையுமே வந்து ஒளிவு மறைவு இல்லாம டைரக்டா வந்து சொல்லியிருப்பாங்க. அதுல இஸ்லாமியர்களுடைய பங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து ரொம்ப அது தைரியமாக அந்த படத்துல வந்து வெளியே கொண்டு வந்திருப்பாங்க. கண்டிப்பாக எப்படி கேரளா ஸ்டோரியை ஒவ்வொரு இந்தியன் பார்க்கணுமோ, எப்படி வந்து இந்த காஷ்மீர் ஃபைலை ஒவ்வொரு இந்தியன் பார்க்கணுமோ, அதே உரி அந்த படத்தை ஒவ்வொரு இந்தியன் பார்க்கணும். அதே மாதிரி என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தி சபர்மதி எக்ஸ்பிரஸ் ஹிந்தியில தான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்லை, நமக்கு ஹிந்தி பாட்டெல்லாம் கேட்கிறோம் இல்லையா, அதே மாதிரி கண்டிப்பாக தி சபர்மதி எக்ஸ்பிரஸை வந்து OTTல இருக்கு, அந்த படத்தை போய் பாருங்க. மிகவும் நல்ல படம். அதாவது வந்து நிறைய கேள்விகளுக்கு வந்து அதுல வந்து நமக்கு விடை தெரியும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.